ஒரு கடை வேணும் எங்களுக்கு. டாஸ்மார்க் போகணும்னா 8 கிலோமீட்டர் தாண்டி போக வேண்டியதா இருக்கு. கள்ளச்சாராயம் வேற விக்குது. அது 200 ரூபா பாட்டில் கேக்குறாங்க, 210 விக்குது. அத பால்வாடி டீச்சர் பக்கத்திலே விக்குது. 6 ஊர் இருக்கு, 6 ஊர்லயும் கடை நடத்துறாங்க, கடை ஓடிட்டு இருக்கு. அதனால வேண்டி எங்க உயிருக்கு பாதுகாப்பு நாங்க குறைச்ச விலைக்கு சாராயம் குடிக்கிறதுக்கு எங்க ஊருக்கு கடை கேட்கறோம். தத்தனூர் பொட்டக்கொல்லை கடை கேட்கறோம்.
உங்க பேரு?
என் பேரு செட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் பரமேஸ்வரி ஆனந்தராஜு, மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி, அரியலூர் மாவட்டம். நேத்து நம்ம அரியலூர் மாவட்டத்தில் ஒரு வினோதமான சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, தத்தனூர் பொட்டுக்கொள்ளையில எங்களுக்கு ஒயின் ஷாப் வேணும் என்று 20 மது பிரியர்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துருக்குறாங்க. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், நாங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கும் பொழுது உயிரிழப்பு ஏற்படுகிறது, 20,000 பேருக்கு மேலே இங்கே நாங்கள் மது குடிச்சிட்டு இருக்கோம், அதனால எங்களுக்காக மது பிரியர்களுக்காக எங்களுக்கு ஒயின் ஷாப் இங்கே கொண்டு வரணும் என்று ஒருத்தர் மனு கொடுத்துருக்கிறாரு. அவர் வேறு யாரும் கிடையாது, இந்த ராஜா என்பவர் தான். இந்த ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயின் ஷாப்புக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு இவர் இடத்துல தான் ஒயின் ஷாப் வரதா இருந்தது. இவர் திமுகவின் கைக்கூலி. ஏன்னா 2 வருஷமா இவர் ஒயின் ஷாப் ஓபன் பண்ணணுங்கிறதுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதற்கு சுத்தமாக ஒத்துழைப்பு தரவில்லை. இங்க ஒயின் ஷாப் வரக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த ராஜாங்கிற நபரு ஆண் பெண் உட்பட நாங்க 100 பேர் கையெழுத்து போட்டிருக்கணும் அதுல சொல்றாரு. வெட்க கேடாக இல்லையா இப்படிலாம் பேசுறதுக்கு? இந்த திமுக என்ன மாதிரியான ஒரு அரசியல், கீழ்த்தரமான அரசியல் பண்ணிட்டு இருக்கு. கனிமொழி அக்கா வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்க பெண்கள்லாம் விதவை ஆகுறாங்க, தாலி அறுக்கிறாங்க, இளைஞர்கள் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போறாங்க, இந்த மது தான் காரணம், நாங்க மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு சொல்லி குரல் கொடுத்த திமுக அக்காவை பார்த்து கேட்கிறேன், நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி tamilnadu ல எத்தனை ஒயின் ஷாப் இருந்தது, இப்ப எத்தனை ஒயின் ஷாப் இருக்கு, இதுலயே உங்க லட்சணம் என்ன, மக்கள் மீது நீங்க வச்சிருக்கிற அக்கறை என்னங்கிறது நன்றாக தெரிந்துவிடும். ரெண்டாவது, இந்த தத்தனூர் பொட்டக்கொள்ளைங்கிறது கல்வி நிறுவனங்கள் நிறைந்த பகுதி. அங்க கல்லூரி மாணவிகள் ஆயிரக்கணக்கான பேர் காலேஜுக்கு டெய்லி போயிட்டு வராங்க, பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவிகள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக, பெண்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் விதமாக, இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிக்கும் விதமாக இங்க ஒயின் ஷாப் வேணுங்கிறது ஒரு தனிநபர் லாபத்தோடு செயல்படுவது எந்த வகையில நியாயம்? ரெண்டாவது, இந்த மனு கொடுக்கப்பட்டது எதுக்காக? அந்த பகுதி பொதுமக்களே விரும்பி கேட்கிறாங்கன்னு ஒரு டிராமா பண்றதுக்காக திமுகவின் நாடகம் இது. இது தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது, அந்த இப்ப ஏற்கனவே பெண்கள் எங்க பார்த்தாலும் நாசப்படுத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டு இருக்காங்க, இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகிறாங்க. இங்க அமைதியாக இருக்கக்கூடிய அந்த தத்தனூர் கிராமமும் அங்க இருக்கக்கூடிய பெண்களும் இதே கற்பழிப்புக்கு ஆளாக வேணுமா? அங்க இருக்க பெண்கள் தூக்கத்தை தொலைக்க வேண்டுமா? அங்க படிக்கக்கூடிய பள்ளியில படிக்கக்கூடிய கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் போதைக்கு அடிமையாக வேண்டுமா? அதை தான் இந்த அரசாங்கம் விரும்புகிறதா என்று தெரியவில்லை. ரெண்டாவது, அரியலூர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இவங்க நான் பண்றேன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு வச்சுட்டு போன விஷயங்கள் என்ன ஆச்சுன்னு கூட தெரியல. அதுக்கு உதாரணம், இந்த ஜெயங்கொண்டம் பக்கத்துல சிப்காட்டு தோல் தொழிற்சாலை, தோல் செருப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அடிக்கல் நாட்டி வச்சு போய் 1.5 வருஷம் ஆச்சு. அது என்ன ஒரு செங்கல் வச்சு ஒரு 5 அடி செவர் கூட அவங்க இது வரைக்கும் கட்டலை, எழுப்பலை. மோடி ஐயா வர்றதுக்கு முன்னாடி பொன்னேரியை நாங்கள் தூர்வாருறோம், அது பண்றோம் இது பண்றோம்னு சொல்லி ஒரு 19 கோடியை ஒதுக்குனாங்க. அந்த பொன்னேரியோட நிலைமை அதோ கதியா இருக்கு. இங்க விவசாயிகள் நிறைந்த ஒரு பகுதி. இப்ப மழை காலம் வருது, நெற்பயிர்கள்லாம் வந்து மழையில நனைஞ்சு முளைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு நெல் தானிய கிடங்கை இங்க ஏற்படுத்தி கொடுக்கலாம் டெல்டா பகுதிக்கு, அதுக்கு துப்பில்லை. முந்திரி ஃபேக்டரி, முந்திரி அதிகமா இங்க இருக்கனால முந்திரி ஃபேக்டரி வரணும்னு இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, அதை கொண்டு வரதுக்கு துப்பில்லை. இந்த மாதிரி கொள்ளிடமாறு அந்த பாலம் பாலடைஞ்சு போய் கிடக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, அதை சரி பண்ணி தரதுக்கு துப்பு இல்லை. ஜெயங்கொண்டம் நகராட்சியில குப்பை கிடங்கு அந்த புதுக்குடி கிராமத்தையே அழிச்சிட்டு இருக்கு, அதை சரி பண்றதுக்கு துப்பு இல்லை. ஆனா இந்த மாவட்ட நிர்வாகம் கொஞ்சம் கூட வெட்கப்படாம இந்த மனுவை வாங்கி இதை பப்ளிசிட்டி பண்றாங்களே, இது உண்மையிலேயே மக்களுக்கு விரோத போக்கா இல்லையா? அதை வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் தெளிவுபடுத்த வேண்டும். ரெண்டாவது, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் இவங்க வந்து டிராமா பண்ணாலும் மக்களுக்கு இவர்கள் ஒருபோதும் நல்லது செய்யற மாதிரி காமிக்க தான் செய்வாங்களே தவிர நல்லது செய்ய போறதில்ல. இந்த மக்கள் இவர்களை துரத்தி அடிக்கும் காலம் ரொம்ப நெருங்கிடுச்சு. இந்த 2-3 மாத காலம் இவர்களிருந்து தப்பி பிழைத்தால் போதும் என்று மக்கள் பயத்துடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக நிறைய மக்கள் பிரார்த்தனை செய்துட்டு இருக்கிறாங்க. அதனால இது மாதிரி மக்கள் விரோத போக்கை இனியாவது நீங்க மாவட்ட நிர்வாகம் ஆதரிக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.